பூஞ்சை நோய்கள் குறித்து தொடரும் கவலைகள் பழங்களின் தரத்தை சமரசம் செய்து சிறந்த விளைச்சல்களை பெறுவதற்கான விவசாயிகளின் உழைப்பை பாதிக்கிறது. பயிர்கள் பூஞ்சை தொற்றுக்கு ஆளாகும் போது அதனால் ஏற்படும் விளைவுகள் சமூகங்களை பாதித்து வாழ்வாதாரம் மற்றும் உணவு உற்பத்தி ஆபத்தை ஏற்படுத்துகின்றன. மழை மற்றும் காற்று பூஞ்சை வித்துக்களை எடுத்துச் செல்வதால் ஆரோக்கியமான பயிர்கள் தொடர்ச்சியான பரிமாற்ற சுழற்சியில் தொற்றுக்கு ஆளாகின்றன. முதிர்ந்த பருவநிலைக்கேற்ப இலைகள் பூஞ்சை வித்துக்களுக்கான முதன்மை இலக்குகளாக மாறுகின்றன. அவை தாவரத்தின் பாதுகாப்பை பாதித்து நோய் தொற்றை ஏற்படுத்துகின்றன. உள்ளே நுழைந்ததும் பூஞ்சை நோய்க்கிருமிகள் தாவரத்தின் ஊட்டச்சத்துக்களை உணவாக உட்கொள்கின்றன. ஒளிச்சேர்க்கையை தடுத்து குறைந்த விளைச்சலை ஏற்படுத்துகின்றன. பூஞ்சை நோய் தொற்றுகள் பயிர்கள் மற்றும் விளைச்சலின் தரத்தை வெகுவாக குறைக்கின்றன. இது விவசாயிகளுக்கு சவாலாக அமைகிறது. அறிமுகப்படுத்துகிறோம் அடாபிடின் தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்ட மிராவிஸ் டுயோ. இந்த மிராவிஸ் டுயோ மேம்பட்ட நோய் கட்டுப்பாடு மற்றும் பயிர் பாதுகாப்பை அளித்து சந்தையில் சிறந்த விலைகளை பெறும் வகையிலான தரமான விளைச்சலை உறுதி செய்கிறது. மிராவிஸ் டுயோ பல்வகைப்பட்ட பயிர்களில் திறம்பட செயல்புரிந்து உயர்தரத்தை உறுதி செய்கிறது. மிராவிஸ் டுயோ பழத்தின் தரத்தை மேம்படுத்தி பாதுகாக்கிறது. விவசாயிகளுக்கு சிறந்த விலை கிடைப்பதற்கான அதிகாரத்தை அளிக்கிறது. மிராவிஸ் டுயோவின் மூலக்கூறில் ஒப்பிட முடியாத ஆற்றல் மற்றும் செயல்திறனை வழங்குவதற்காக சின்ஜென்டாவால் வடிவமைக்கப்பட்ட அற்புதமான அடபிடின் தொழில்நுட்பம் உள்ளது. மிராவிஸ் டுயோவின் ஒப்பிட முடியாத செயல்திறனுக்கு அடபிடின் தொழில்நுட்பம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதன் தனித்துவமான ஃபார்முலேஷன் இணையற்ற சக்தி, ஸ்டாமினா மற்றும் பரந்த ஸ்பெக்ட்ரம் பாதுகாப்பை வழங்குகிறது. மிராவிஸ் டுயோவின் சக்தி ஒப்பிட முடியாத நோய் கட்டுப்பாட்டை உறுதி செய்கிறது. அதன் ஸ்டாமினா சிறந்த மழை எதிர்ப்புடன் நீண்டகால நோய் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. மிராவிஸ் டுயோவின் பரந்த அளவிலான நடவடிக்கை பல வகைப்பட்ட பயிர்களில் பல நோய்களை திறம்பட நிர்வகிப்பதை உறுதி செய்கிறது. எனவே மிராவிஸ் டுயோவின் பவர், ஸ்டாமினா மற்றும் பிராட் ஸ்பெக்ட்ரம் ஆகியவற்றின் கலவையானது சிறந்த நோய் கட்டுப்பாட்டை உறுதி செய்து சிறந்த தரத்தை வழங்குகிறது மற்றும் விவசாயிகளுக்கு சிறந்த லாபத்தை அளிக்கிறது. பூஞ்சை நோய்க்கிருமிகள் இடைவிடாமல் தாவரங்களுக்குள் நுழைய முயல்கின்றன, பாதிப்புகளை உருவாக்கி நோய் தொற்றை ஏற்படுத்துகின்றன. மிராவிஸ் டுயோ விரைவாக தாவரத்தின் மேற்பரப்பில் ஒரு பாதுகாப்பு தடையை உருவாக்குகிறது. இது ஆபத்துகளை குறைத்து ஊட்டச்சத்தை மேம்படுத்துகிறது. அதன் தனித்துவமான ஃபார்முலா பூஞ்சை மூலங்களை திறம்பட அழிக்க ஆழமாக ஊடுருவி முழுமையான கவரேஜை உறுதி செய்கிறது. மிராவிஸ் டுயோ தாவரத்தின் மைட்டோகாண்ட்ரியாவை இலக்காக கொண்டு சுவாசத்தை தடுப்பதன் மூலம் பூஞ்சையின் செயல்பாட்டை நிறுத்துகிறது. ஆற்றல் இல்லாததால் பூஞ்சையால் தாவரத்திற்கு மேலும் தீங்கு விளைவிக்க முடியாது.
மிராவிஸ் டுயோவின் சக்தி, ஸ்டாமினா மற்றும் பரந்த அளவிலான பாதுகாப்பு ஆகியவற்றுடன் தாவரங்கள் செழித்து வளர்கின்றன, சிறந்த தரமான பழங்களை உறுதி செய்கின்றன. விவசாயிகள் தங்கள் வயல்களை வலுப்படுத்தவும் அதிக அளவில் தரமான பழ விளைச்சலை பெறவும் மிராவிஸ் டுயோவை நம்பியுள்ளார்கள். இதனால் அவர்களின் விளைபொருட்களின் சந்தை மதிப்பு அதிகரிக்கிறது. சின்ஜென்டாவின் மிராவிஸ் டுயோ ஒப்பிட முடியாத நோய் கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பின் மூலம் உங்கள் பயிர் தரத்தை மேம்படுத்துங்கள். மிராவிஸ் டுயோவை தேர்வு செய்யுங்கள், ஏனென்றால் சிறந்த தரமே எப்போதும் சிறந்த ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கும்.